Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Jammu காஷ்மீரின் பகல்காம் சுற்றுலா தலத்தில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட 6 பயங்கரவாதிகளும் சென்னையில் இருந்து விமானம் மூலம் இலங்கை தப்பியிருக்கலாம் என்று இந்திய புலனாய்வு பிரிவுக்கு அளித்த தகவலை அடுத்து ஸ்ரீலங்கன் விமான நிலையத்தில் சிறப்பு சோதனை நடத்தப்பட்டது. இலங்கை காவல்துறை செய்தி தொடர்பாளர் இது தொடர்பாக கூறுகையில், இந்தியா தரப்பில் இருந்து 6 பயங்கரவாதிகள் விமானத்தில் தப்பிச் செல்லும் வாய்ப்பு இருப்பதாக முன்னெச்சரிக்கை செய்யப்பட்டது என்றும், இதையடுத்து சென்னையில் இருந்து வந்த விமானம் பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் தரை இறங்கியதும் தேடுதல் பணி நடத்தப்பட்டது என்றும் தெரிவித்தார். சென்னையில் இருந்து சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 122 என்ற எண் கொண்ட விமானம் சென்னையில் இருந்து இன்று முற்பகல் 11:59 மணிக்கு புறப்பட்டு கொழும்பு சென்றது. பாதுகாப்பு படை அதிகாரிகளால் முழுவதுமாக சோதனையிடப்பட்டது. இது தொடர்பாக ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் சார்பிலும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு சோதனையானது இந்தியாவில் தேடப்பட்டு வருகின்ற குற்றவாளிகள் விமானத்தில் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் சென்னை கட்டுப்பாட்டு மையத்தினுடைய அறிவுறுத்தல் படி உள்ளூர் அதிகாரிகள் ஒத்துழைப்போடு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையின் முடிவில் பயங்கரவாதிகள் யாரும் விமானத்தில் பயணம் செய்யவில்லை என தெரிய வந்துள்ளது. விமானம் விடுவிக்கப்பட்ட நிலையில் விமான நிறுவனமும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த விமானம் அடுத்து சிங்கப்பூர் புறப்படுவதிலும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் எங்களது பயணிகள் மற்றும் விமான ஊழியர்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு மிகவும் முக்கியம் என்றும், அதனை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றும் விமான நிறுவனம் உறுதியளித்திருக்கிறது. பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இத்தகைய கொடும் செயலில் ஈடுபட்டது தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் கிளை அமைப்பான TRF என்பது தெரிய வந்தது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலால் இந்தியா பாகிஸ்தான் உறவில் பதற்றம் அதிகரித்து வருகின்ற நிலையில் இதன் எதிரொலியாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாகவும் இந்தியாவில் இருக்கின்ற பாகிஸ்தான் நாட்டவர்கள் வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு அதிரடியாக அறிவித்தது. அதன் அடிப்படையில் நிறைய தடைகள் விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது பகல்காம் சுற்றுலா தலத்தில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட 6 பயங்கரவாதிகளும் சென்னையில் இருந்து விமானம் மூலம் இலங்கை தப்பி இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டதும், அந்த சோதனையின் முடிவில் பயங்கரவாதிகள் யாரும் விமானத்தில் பயணம் செய்யவில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.